லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா வண்டியை எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் வாங்க.
லோடு ஏற்றி முடியறதுக்கு விடிஞ்சிருச்சு. ஒரு 5 மணிக்கெல்லாம் ஏற்றுவாங்கன்னு நினச்சா 6 மணி ஆகி போச்சு. லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. கயிறு கட்டி முடிஞ்சிருச்சு, புறப்படுவோமா? சரியாக இப்போ லோடு ஏற்றி முடிஞ்சு 6:30 மணி டைம் போட்டு கொடுத்துனுக்குறாங்க. 48 மணி நேரம் குஜராத். வரலாம் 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 வரலாம். வெயில் காலையில் நல்லா சுருளின்னு வருது. அப்படியே கிரேடுங்கெல்லாம் பாருங்க, குப்பை இடம் போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? வரலாம் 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 வரலாம். வட்டுவா வட்டுவா வட்டுவா. 48 மணி நேரமா ஏன் 2 நாள் காணும். மார்க்கெட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டி கடையில் டீ கடை இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அது. சூப்பராக போகிறாங்க, உண்மையாகவே நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு, பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நான் நேற்று மட்டும் ஒரு 3-4 டீ குடிச்சிருப்பேன். இப்போ டீ குடிச்சிட்டு புறப்படலான்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே 6:30 மணியா, இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்குது. டீ குடிச்சிட்டு அப்படியே எடுத்து பிடிப்போம். தக்காளி மாலை கோர்த்து முன்னாடி கட்டிடலாம். நல்லா ஒரு 20 கிலோ பக்கம் பக்கெட்ல எடுத்து கொப்பிட்டேன். ஆனா தக்காளி எனக்கு குத்துறதுக்கே மனசு வரைக்கும். ஒரு காலத்துல 200 ரூபாய்க்கு மேல வித்துக்கிட்டு இருந்தது. மாலை பாத்தீங்கன்னா முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு கட்டிட்டோம்னா எது கட்டினாலும் வழி விட மாட்டாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் நப்பாசை நல்லா ஒரு பெரிய மாலையாவே செஞ்சு கிளம்பிட்டோம். அங்கிருந்து போறதுக்குள்ள காஞ்சி இதுல இருக்கிற விதை மட்டும் தான் நிக்கும்.
ஆமா, மதனப்பள்ளி டு சிந்தாமணி ரோடு அந்த லொகேஷன் வச்சிருக்கேன். அந்த லொகேஷன் போட்டுடுறேன். ஆமா, அங்க வந்து ஏத்துறது சரியா வந்து 152 கிலோமீட்டர். ஆனா எனக்கு அன்னைக்கு இதுல வந்து ஞாபகமே இல்லையா எனக்கு பயம். வண்டி பட்டு சாதிக்கு போய் ஆட்டங்குது.
இடைவிடாத ஓட்டம். சரியா பார்த்தீங்கன்னா இப்போ குஜராத்தில் வட்டமான் அப்படின்ற இடத்துல இருக்கேன். குஜராத்தில் அஹமதாபாத் பக்கமாக வட்டமான் ஏரியாவில் இருக்கேன். இப்போது ஒரு ஹோட்டலில் டீ குடிக்கலான்னு நிப்பாட்டினேன். என்ன ஆகி போச்சுன்னா, பேக்கில் மட்டும் ஒரு கிரேடு வந்து ஒன்று உடஞ்சி போய் கொஞ்சம் பின்னாடி சாஞ்சிக்கிச்சு லைட்டாக. ஏன்னா அப்புறம் மட்டி கிரேடு தானே, எப்படியும் பின்னாடி முழுசாக பின்னாடிலாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இடைவிடாத ஓட்டம். இங்கே வந்து கரெக்டாக குஜராத்தில் என்ட்ரு ஆகி ஸ்டார்டிங்லேருந்தே மழை வந்து தூறல் பெஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் கனமாகவே வருது மழை. ஹோட்டலில் நிப்பாட்டி நான் டீயை குடிச்சிட்டு எடுத்து எடுத்து பிடிச்சோம்னா இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் தான் இருக்குது. அவங்க கொடுத்த டைமுக்கும் இன்னும் முன்னாடியே நான் இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் நம்ம.
இன்னும் 200 கிலோமீட்டர்னா கூட அதான் ஒரு விடிய விடிய போயிடலாம். இப்போ நேரம் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணி ஆகுது. இப்போது டீயை குடிச்சிட்டு எடுத்து பிடிப்போம். ஒரு சில இடத்துலலாம் தண்ணி கூலிங் தண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அது ஃபில்டர் வாட்டர் கிடையாது, கூலிங் மட்டும் செஞ்சு வைக்கிறாங்க ஹோட்டலுங்களில். ஒரு சில ஹோட்டலுங்களில் டீயை குடிச்சிட்டு வந்துட்டேன். ஒன்றும் எனக்கு பிடிக்கலைங்க டீ, உண்மையாகவே பிடிக்கல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் சுகப்படலை. தக்காளி மாலை அப்படியே சுருங்கிட்டு இருக்குங்க பாருங்க. இவ்வளோ லென்த்துக்கு போட்டிருந்தேன் அந்த தக்காளி மாலையை, அப்படியே அந்த வெயிட்டுக்கெல்லாம் நசுங்கிருச்சு, எல்லாம் ஒன்று கூடிடுச்சு வந்து. சரி புறப்படுவோமா? இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் புறப்படுவோம். இந்த பிளேட் வச்சுருந்தாங்க மேலே தெரியுதுங்களா பிளேட்டு, அந்த தகடு கயிறு போட்டோம்னா அந்த டயத்துக்கு சரியாக போயிடும், ஒன்றும் டென்ஷன் எனக்கு கிடையாது. 6:30 மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, எப்படியுமே எனக்கு தெரிஞ்சு மதியம் மழைனா மழை பட்டாசு கிளப்புது அப்படியே. இங்க பாருங்க, இன்னும் நம்ம போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குங்க. சரியான பயங்கரமான மழை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்குது. நான் கூட இந்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கல, ஏன்னா இவ்வளோ மழை பெய்யுன்னு. பட்டாசு கிளம்பிட்டு இருக்கு. இன்னும் 100 கிலோமீட்டர் தான், ஒன்றும் டென்ஷன்லாம் பொறுமையாக போகலாம். ஆமா விடிஞ்சிருச்சுங்க. காலையில் 6 மணிக்கு தார்பையாவுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல தான் இறக்கணும். தார்பையாவுக்கு மேலே நிற்கிறேன். மார்க்கெட்டே இவ்வளோ தான் இருக்குது. ராஜ்கோட் போகல, சுரேந்தர் நகர் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும். மார்க்கெட்டே இவ்வளோ தாங்க, சின்ன மார்க்கெட்டு. கத்திரிக்காய் வாங்கலான்னு சொல்லி வந்தோம். கத்திரிக்காய் பார்த்தீங்க இது வேண்டாம், அங்கே வாங்கிட்டு இருக்கான் மாப்பிள்ளை. கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ இல்லைன்னா 1 கிலோ வாங்கிட்டு போய் குழம்பு செய்யலாம் அன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த பில்டிங்கு, அதுக்கு பில்டிங் பின்னாடி தான் நம்ம வண்டி இருக்குது. இங்கே வந்து வாங்குறதுக்காக வந்தோம்.
ஏய்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க நண்பர்களே, வாங்க அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம லோடு இறக்கி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஊருக்கு போகிறோம்னா மோர்பி தான் போக போகிறோம், டைல்ஸ் லோடு ஏற்றுறதுக்காக. சரி வாங்க போகலாம், பயணத்தை மேற்கொள்ளலாம்.